Vani senthamizh channel வாழ்த்துக்களுடன் உங்கள் வனியுஷ்கா. நம்ம சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஒரு கவிதை பதிவிட்டிருக்கோம். வாங்க கவிதைக்குள்ளே போகலாம்.
எழுச்சியாய் பவனி வரட்டும் இந்த சுதந்திர தின விழா. ஏழையும் பாழையும் துள்ளி மகிழ்ந்து கொண்டாடட்டும் இந்நாளிலே. பல உயிரை ஈந்து பறக்கிறாய் பட்டொளி வீசி காற்றிலே, பறவைகளைப் போல் திமிர் பிடித்து பறக்கிறாய் வானிலே. நீ சிறகை விரிக்கதான் சிறையிலே வாடி சிறகொடிந்தோர் பலர். நீ சீரிழமை குன்றாதிருக்க தன் இளமையை சிறையிலே முடித்தோர் பலர். இந்திய தாயே, உன் அடிமை விலங்கை உடைக்க அகிம்சையிலே விலங்கை தன் கரங்களில் சுமந்தோர் பலர். உண்ண உடுக்க எழுத படிக்க பெண்ணடிமை முடிக்க ஏட்டு சுதந்திரத்தை கையில் எடுத்து பாரதி கவி படைக்க. விடுதலை வேட்கை தீ பாரதியால் பாமரனும் எதிர்த்து கொடி பிடிக்க இந்தியாவின் கடைசி வைஸ்ராய் மவுண்ட் பேட்டன் விருப்ப நாளான இன்று இந்திய தாய்நாடு விடுதலை பெற்றது நள்ளிரவில் நன்று. மூவர்ணம் தாங்கி தியாகம் அன்பு கருணையில் ஓங்கி போரை வெறுத்த அசோகரின் 24 தர்ம வாசகங்கள் தாங்கி 24 ஆரம் கொண்ட தர்ம சக்கரம் நடுவே தாங்கி அண்ணல் அம்பேத்கரால் இந்திய சட்டம் வகுத்து அண்ணல் காந்தியின் அகிம்சை வழியிலே கத்தியின்றி இரத்தமின்றி சுதந்திர போரை வென்றெடுத்து வெற்றியாளர்களின் உதிரம் நம் தேசிய கொடிமரத்தின் கீழ் உரமாய் வித்தாய் புதைந்து கிடக்க வெண் சாமரம் வீசி விண்ணை தொட சிறகை வீசி பறக்கிறாயோ. பெற்று தந்த சுதந்திரத்தை பேணி காப்போம். சுதந்திர காற்றை சுவாசிக்க ஜாதி மதம் மொழி என்ற நஞ்சை கலக்காதிருப்போம். நாணயமாய் நம் நாட்டு தேசிய கொடியேற்றி நாளைய சந்ததிக்கு நல்லதோர் எடுத்துக்காட்டாய் நம்மை மாற்றி நாம் பயணிப்போம். சுதந்திரம் சமத்துவம் சகோதரத்துவம் போற்றி அன்றைய இந்திய சுதந்திர தியாகிகளையும் இன்றைய இராணுவ வீரர்களையும் போற்றி பாடி வணங்கி துதிப்போம். ஜெய் ஹிந்த், பாரத் மாதா கி ஜெய், வந்தே மாதரம்.
இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Vani senthamizh சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.